Studio Green Films K A Gnanavel Raja தயாரிப்பில் சூர்யா நடிக்கும் கங்குவா நவம்பர் பதினான்கு முதல் திரையரங்குகளில்.
G T Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with G T Holidays.
கடந்த வாரம் நகராட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரின் பெயர், நாடாளுமன்ற உறுப்பினரின் பெயர் இடம்பெறவில்லை. இதுதான் திராவிட மாடலா, இதுதான் சமூக நீதியா என்கிற கேள்விகள் வருகிறது. இது இனி நடக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். நீங்க இங்க தெருவில் ஒரு பேனர் வைக்கிறதுனால எங்களுக்கு இதுல ஒரு பெரிய புகழ் வெளிச்சம் கிடைத்து விட போவதும் இல்லை. அப்படி ஒரு புகழ் வெளிச்சத்துக்கான தேவையும் எங்களுக்கு இல்லை அடிப்படையில். அதில் இடம்பெற வேண்டிய பெயர்கள் கட்டாயம் இடம்பெறுது. இல்லைன்னா பேனரே வைக்காதீங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இனிமே ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதாக இருந்தால் புரோட்டோகால் கரெக்டா ஃபாலோ பண்ணுங்க. போட்டு இந்த அரசை அதோடு முடிச்சு போட்டு பேசக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்கள் தள்ளுகிறீர்கள்.
நாகப்பட்டினத்தில் கடந்த வெள்ளிக்கிழமை எழுபத்தி ஒன்றாவது அனைத்திந்திய கூட்டுறவு வார விழா நடைபெற்றது. நிகழ்ச்சி மேடையில் அமைச்சர் Anbil Mahesh Poyyamozhi உள்ளிட்ட அனைவர் முன்னிலையில் பேசிய எம்எல்ஏ ஷாநவாஸ், சமீபத்தில் நாகை நீலா தெற்கு வீதியில் நடைபெற்ற பொன்னி சித்திரக்கடல் கூடம் திறப்பு விழா பிளக்ஸ் பேனரில் தனது பெயர் இடம்பெறாமல் போனதை திட்டமிட்டு திராவிட மாடல் அரசு புறக்கணிப்பதாக சமூக வலைதளங்களில் சர்ச்சையானது. இது அரசு அதிகாரிகளின் அலட்சியம் மற்றும் தவறினால் உண்டானது என்றும், இதனால் கூட்டணியில் குழப்பத்தை ஏற்படுத்த முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது என்றும் பேசினார்.
எங்கோ ஒரு மூலையில் ஒரு அதிகாரிகள் செய்யக்கூடிய ஒரு சிறு தவறு, ஆனால் இது எங்கே போய் முடிகிறது என்பதை பார்க்க வேண்டும். கடந்த வாரம் நகராட்சியில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினரின் பெயர், நாடாளுமன்ற உறுப்பினரின் பெயர் இடம்பெறவில்லை. அதை எடுத்து வைத்து சமூக வலைத்தளங்களில் அது எப்படி சித்தரிக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்க வேண்டும். ஏற்கனவே இந்த கூட்டணியை எப்படியாவது உடைச்சிட முடியாதா, இதுக்குள்ள ஏதாவது ஒரு சிக்கலை ஏற்படுத்திவிட முடியாதா என்று வெளியே இருக்கக்கூடிய சக்திகள் கண்ணும் கருத்துமாக வேலை பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இப்படி இங்கே யாரோ ஒரு அதிகாரி செய்யக்கூடிய பிழை திட்டமிட்டு இந்த அரசே இப்படி செய்கிறது என்கிற ஒரு தோற்றத்தை கொடுத்துவிடும். இதுதான் திராவிட மாடலா, இதுதான் சமூக நீதியா என்கிற கேள்விகள் வருகிறது. தேவையில்லாமல் அரசுக்கும் நம்முடைய நிர்வாகத்திற்கும் ஒரு நெருக்கடியை அங்கங்கே அதிகாரிகள் செய்யக்கூடிய தவறின் மூலம் ஏற்பட்டு விடுகிறது. இது இனி நடக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள். சட்டமன்ற உறுப்பினரின் பெயர் என்பது மக்கள் பிரதிநிதியின் பெயர். ஏதோ எங்களுடைய பெயர் வர வேண்டும் என்பதற்காக நாங்கள் இதை சொல்லலை. நீங்க இங்க தெருவில் ஒரு பேனர் வைக்கிறதுனால எங்களுக்கு இதுல ஒரு பெரிய புகழ் வெளிச்சம் கிடைத்து விட போவதும் இல்லை. அப்படி ஒரு புகழ் வெளிச்சத்துக்கான தேவையும் எங்களுக்கு இல்லை அடிப்படையில். எனவே அந்த பெயர் இடம்பெற வேண்டும் என்கிற ஒரு தனிப்பட்ட நோக்கத்தோடு இதை நாங்கள் சொல்லவில்லை. இதற்கு பின்னால் இருக்கக்கூடிய சுயமரியாதை என்பதை நீங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். எல்லாவற்றுக்கும் மேலாக இது இந்த அரசுக்கு ஒரு இழுக்கை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய, ஒரு அவப்பெயரை ஏற்படுத்தக்கூடிய செயலை நீங்க எங்கோ ஒரு மூலையிலிருந்து செஞ்சுட்டு போயிருவீங்க. அது தேவையில்லாமல் வேறு வேறு வகையில் எதிரொலிக்கிறது என்பதை நீங்கள் கவனத்தில் கொண்டு இனிமே ஒரு நிகழ்ச்சி நடைபெறுவதாக இருந்தால் புரோட்டோகால் கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. யார் யார் பெயர் அதில் இடம்பெற வேண்டும், யார் பெயராக இருந்தாலும், சட்டமன்ற உறுப்பினர் நாடாளுமன்ற உறுப்பினர் பெயர் மட்டுமல்ல, யார் பெயரும் அதில் இடம்பெற வேண்டிய பெயர்கள் கட்டாயம் இடம்பெறது. இல்லைன்னா பேனரே வைக்காதீங்க, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. அப்படி தவறாக அச்சடித்து வந்து விட்டால் அதை இங்கே கெட்டாதீங்க, அதை வந்து அகற்றி விடுங்க. நீங்கள் வச்சுட்டு போயிருவீங்க, யாரோ ஒருத்தர் வந்து ஒரு போட்டோ எடுத்து போட்டுருவாரு, போட்டு இந்த அரசை அதோடு முடிச்சு போட்டு பேசக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்கள் தள்ளுகிறீர்கள். எனவே இனி இது போன்ற தவறுகள் நேராமல் பார்த்துக் கொள்ளுங்கள்.
அதனைத் தொடர்ந்து பேசிய அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி இதுபோன்ற நிகழ்வுகள் இனி தொடராது என்றும் சூசகமாக பதிலளித்தார். நாகையில் நடைபெற்ற அரசு விழாவில் தனது பெயர் பிளெக்ஸ் பேனரில் இடம்பெறாமல் புறக்கணிக்கப்படுவதாக கூறி V C K M L A Shanavas, communist M L A Nagai Mali ஆகியோர் அமைச்சர் அன்பில் மகேஷ் முன்னிலையில் குற்றம் சாட்டி பேசிய நிகழ்வு அரசு அதிகாரிகள் மற்றும் அக்கட்சியினர் மத்தியில் பரபரப்பை பற்ற வைத்துள்ளது.
சினிமா தளபதி இன்று அரசியல் தலைவர். தடைகள் ஆயிரம் கடந்த கதைகள் சொல்லும் விறுவிறுப்பான Nakkheeran பப்ளிகேஷன் புத்தகங்கள் உங்கள் Nakkheeran பதிப்பகத்தில்.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.